அருமை தோழர் இங்கே ஒருங்கிணைப்பாளர் சிவராஜ் அவர்கள் சொன்னதைப் போல பதிமூன்று ஆண்டு காலம் தொடர்ந்து விடுதலை வாசர் வட்டம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் எண்ணிக்கைகளை பார்த்து வாசர் வட்டம் செயல்பட்டதில்லை. பல நேரங்களிலே வாசர் வட்டம் நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியிலேயும் பேசியிருக்கிறது. பத்து பேர் உட்கார்ந்து வாசர் வட்டத்தை நடத்தியிருக்கிறோம். சில நேரங்களிலே அது யூடியூப்லேயே போகுகிற போது பல பேரும் பார்க்கக்கூடிய, பலாயிரம் மக்கள் பார்க்கக்கூடிய வகையிலே அந்த வீடியோக்களும் போய் சேர்ந்திருக்கிறது. ஸோ வாசர் வட்டத்துக்கு மக்கள் வருகிறார்கள் போகிறார்கள் என்பதையெல்லாம் இல்லாமல் தொடர்ச்சியாக முடிந்த வரைக்கும் நம்மால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செய்வோம் பல்கிற அழைப்பிலே தான் பல்வேறு தலைப்புகளிலே இந்த வாசர் வட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். அதிலே குறிப்பாக பயணம் குறித்த ஒரு கருத்தரங்கம் என்கிற போது பலருக்கும் இது என்ன பயணம் பற்றி இது இதுவரைக்கும் நாம் பேசாத தலைப்பு. வாசர் வட்டத்திலே மருத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறோம், கல்வியை பற்றி பேசியிருக்கிறோம், ம பல மருத்துவர்கள் வந்து பேசியிருக்கிறார்கள், சமூக நீதி பற்றி பேசியிருக்கிறோம், சாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை என்னெல்லாம் பேசியிருந்தாலும் கூட பயணம் பற்றி ஏன் அதிகமாக நாம் தொடப்படவில்லை என்றால் அது இன்னமும் tamil சமூகத்தில் மக்கள் மத்தியிலே பயணம் குறித்த பெரிய அளவிற்கான ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் தமிழ்நாடெங்கும் பயணம் செய்துதான் தந்தை periyar அவர்கள் இந்த மண்ணை பக்குவப்படுத்தினார். அம்பேத்கருடைய பயணம்தான் ஒரு சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு புரட்சியை விதைத்தது. சார்லஸ் டார்வினின் பயணம்தான் ஒரு பரிணாம தத்துவத்தை நமக்கு தந்தது. யுவாங் ஷுவாங் பாகியான் வரவில்லை என்று சொன்னால் இந்திய வரலாறே தெரியாமல் போயிருக்கும். பயணம் என்பது மனித நாகரிகம் என்பதே பயணத்தால் உருவானது. ஸோ அதை பற்றி பேச வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் நான் முதலிலே அழைத்தது நம்முடைய எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் அவர்களைத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தேன். அவரும் மதுரையிலே இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக ஒப்புக்கொண்டிருந்தார். பல்வேறு சூழல்களால் அது வர முடியாமல் போனதால் அவர் அடுத்த மாதம் வைத்து கொள்ள முடியுமா என்று கேட்டால், இல்லை ஏற்கனவே இதை முடிவு பண்ணிவிட்டோம், அதனால் அதை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறோம். இந்த கருத்தரங்கம் நடத்துவதற்கு எனக்கான வாய்ப்பு இல்லை இந்த தோழர்களுக்கான வாய்ப்பு என்பது, நான் ஆரம்ப காலங்களிலே பயண கட்டுரைகள் நிறைய படிப்பேன், பயண புத்தகங்களை தேடி தேடி படிப்பேன். அப்படி நிறைய புத்தகங்கள் படிக்கிற போது ராகுல சாகரத்தின் எழுதிய ஊர் சுற்றி புராணம் என்கிற ஒரு புத்தகம் ஒரு பெரிய தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்தியது. ஒரு ஊர் சுற்றிகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வரையறை கொடுத்த ஒரு புத்தகம் அது. நான் என்ன நினைத்தேன் என்றால், நான் அதை படிக்கிற போது, எனக்கு ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதிலே நான் அதை படிக்கிற போது, ஒருவேளை இந்த புத்தகத்தை ஒரு பதினெட்டு வயதில் படித்திருந் படித்திருந்தால் வாழ்வில் இவ்வளோ பெரிய சிக்கல்கள் நமக்கு வந்திருக்காது, திருமணம் செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிள்ளை பெற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஊர் சுற்றியாகவே வாழ்ந்திருக்கலாம் என்று எனக்கு தோன்றியது. அப்புறம்தான் தெரிந்தது, எனக்கு மட்டும்தான் அப்படியா என்றால் அப்படி இல்லை. இதை படித்த பலரும் பல்வேறு கருத்துக்களை பகிர்கிற போது அதை சொல்வார்கள். ஸோ காலம் கடந்த பிறகு அந்த ஊர் சுற்றி புராணத்தை நான் படித்தேன். அதற்கு பிறகு ஒரு திட்டமிடல் இருந்தது. எனக்கு ஒரு பெரிய ஆசை, அந்த ஊர் சுற்றியாக சில காலம் வாழ வேண்டும் அப்படி என்பது என்னுடைய ஆசை. ஒரு ஐம்பது அதில் என்னுடைய தலைவலை என்னுடைய துணைவியார் இங்கே வரவில்லை. அவர் அடிக்கடி சொல்வார்கள், நான் வந்து இமயமலை பேஸ் கேம்ப் வரைக்கும் ஒரு ட்ரெக்கிங் போனோம், அது என் வாழ்க்கையில் பெரிய ஆசை அப்படின்னு. எங்கேயோ போய் தொலைங்க, ஆனால் என்னை விட்டுட்டு போங்க, என்னால் அவ்வளோ தூரம்லாம் நடக்க முடியாது அப்படின்னு. அப்போது அது இந்த இமயமலை பேஸ் கேம்ப் ட்ரெக்கிங் போகிற நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது, அதை பற்றிய புத்தகங்கள் படிக்கிற போது, பயண குறிப்புகளை படிக்கிற போது, சார் ஒரு ஐம்பது ஐம்பதை கடந்து விட்டோம், ஐம்பது வயதை கடந்து விட்டோம், இவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுமா அப்படின்னா சில பேர் சொன்னாங்க, இல்லைங்க குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் நீங்கள் நடக்க பழகுங்க, அது வந்து சாத்தியமாகும்னு. அதற்கு பின்னால் தான் எனக்கு தெரிந்தது, இந்த பணியை ஒருவர் செய்திருக்கிறார் நம்ம பகுதியிலேயே என்று. அப்போது தான் ஐயா அனந்தகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நூலை படிக்க முடியவில்லை. நான் அவர் பரிதி அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், ஜோலார்பேட்டையில் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஐயா ஐயா அனந்தகிருஷ்ணன் அவர்கள் அறுபது எழுபது வயதிலே இமயமலையின் சிகரத்தை தொட்டு வந்திருக்கிறார் என்கிற போது எவ்வளோ பெரிய வாய்ப்பு, உற்சாகம். அப்படின்னா அவருடைய அனுபவத்தை தோழர்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இது ஒரு இலக்கு வைத்திருக்கிறோம். அடுத்த ஆண்டு இமயமலை பகுதியை, இமயமலை சிகரத்தை பார்த்து விட வேண்டும். ஒரு நாளைக்கு பதினைந்து கிலோமீட்டராவது நாம் நடந்து அதை கடந்து அந்த நாட்களை கடந்து போக வேண்டும் என்பதற்காகவே அதை இலக்காக வைத்து கொண்டுதான் இப்போது தினம்தோறும் ஏழு கிலோமீட்டர் நடக்கிறேன். இதில் ஒரு பயன் என்னவென்றால், தினந்தோறும் வாக்கிங் போகிறதை எனக்குள்ளே கட்டாயமாக்கி கொண்டேன். இலக்கையை நிர்ணயித்து கொண்டு என் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து வருகிறேன். ஸோ பயணத்திற்கான திட்டமிடல் அப்படி போகிற போது இருந்தது. அதில் ஐயா அனந்தகிருஷ்ணன் அவர்களை அழைக்க வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்டேன். அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அவர்களுடைய அனுபவ உரை மிகச் சிறப்பான உரையாக இருக்கும் என்று நம்பி நான் நம்புகிறேன். அது உங்களுக்கும் பயன்படும் என்பதனாலே அழைத்திருக்கிறேன். ஐயா அவர்களுக்கு நன்றி. அதே போல் எப்போதும் எனக்கு பிடித்த கவிஞர் ஐயா ஷாகுல் அமித் அவர்கள். அவர் வந்து ஒரு சகலகலா வல்லவர். எந்த க தலைப்பு கொடுத்தாலும் எந்த இடத்திலிருந்தும் எப்படினாலும் அவராலே பேச முடியும். இசை குறித்து பேச வேண்டுமா பேசுவார் ஒரு மணி நேரம். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு கருத்தாளமிக்க ஒரு கவிஞர் நம்ம பகுதியில் இருக்கிறார். நான் அவரிடத்திலே பேசுகிற போது, பயணத்தை பற்றி பேசுகிற போது ஏராளமான செய்திகளை என்னோடு பகிர்ந்து கொண்டார். ஸோ அவருடைய உரையை இப்படி இந்த நிகழ்ச்சியிலே பயன்படுத்த வேண்டும் என்று அழைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ஐயா அவர்கள் சிறப்புரையாக இங்கே நிகழ்த்திருக்கிறார்கள். அதே போல் அவருடைய மகன் சமூக செயற்பாட்டாளர், முகநூல்களே சமூக ஊடகங்களே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கூடிய யாசர் அராஃபத் பல நாடுகளுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறவர், நல்ல சிந்தனையாளர், கவிஞர் ஷாகுல் அமீத்தை மிஞ்சக்கூடிய ஒரு ஓவியர், கவிஞர். அந்த அடிப்படையிலே அவர் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் இந்த சனி ஞாயிறு நான் ஊருக்கு வரணான்னு சொன்னோடனே அவசியம் விடுதலை வாசவட்டத்துக்கு வாங்கள் என்று சொல்லி அவரை அழைத்திருக்கிறோம். அதற்கு நன்றி. அதே போல் அருமை சோ தம் சோ சகோதரர் ஆறுமுகம் அவர்கள் இந்த பகுதியிலே வளர்ந்து வரக்கூடிய இளம் தொழிலதிபர், நிறைய சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர். வேற ஒரு நிகழ்ச்சியிலே அவர் பேசியதை கேட்டு ஒரு நண்பர் இடத்துல பகிர்ந்து கொண்டார். ஆறுமுகம் ரொம்ப நல்லா பேசுகிறாருங்கன்னாரு. முதல்ல பிடிப்ப அவரை வாசல் எடுத்து உள்ளே கூட்டுவா அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து இருக்கிறோம். அதே போல் என்னோடு ம மருந்து வணிகத்தில் சகத்தோழராக பணியாற்றக்கூடிய திரு மாதையன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மாலதி ஃபார்மா. அவரை ஏன் போட்டேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எங்களெல்லாம் டூர் கூட்டு போகிறவர் தான். பல நாடுகளுக்கு டூர்கள் அழைத்து போகிற போது அதனுடைய பணிகள் என்ன என்பது அவருக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அவரை அழைத்திருக்கிறோம். இதை எல்லாற்றுக்கும் நிகழ்ச்சிக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு வேண்டும் என்று பார்க்கிற போது தான் அண்மையிலே ஆஸ்திரேலியா மெல்போர்ன் நகருக்கு பயணத்துக்கு போய் வந்து சிங்கப்பூரிலே, அதுவும் ஆஸ்திரேலியாவில் இந்த ஆண்டு வந்து tamil ஆண்டாக சிறப்பாக கொண்டாடினார்கள். அந்த விழாவிலே பங்கேற்ற ஐயா வழக்கறிஞர் ஜெயசீலன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கலவையாக நிகழ்ச்சியாகத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னிலை வைக்கிறவர்கள் ஒரு ஐந்து மணித்துளிகளிலிருந்து ஏழு மணித்துளிகள் எடு பயன்ப எடுத்துக்கொள்ளலாம். தலைமை தலைமை உரையாளர்கள் ஒரு பதினைந்து மணித்துளிகளை உரையாற்றலாம். பிறகு ஒரு டீ பிரேக்.